சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
பாஜக வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு விட்டது, எப்படி புரிஞ்சுக்கிறது அந்த வேட்பாளர் பட்டியலை?
பாஜக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பிளேயரா இருக்கும்னு நினைக்கிறாங்க. கணிசமான வாக்கு சதவீதம் பெறணும்னு நினைக்கிறாங்க. அந்த வகையில் ஸ்டார் கேண்டிடேட்ஸை இறக்குறாங்க. அவங்களும் இங்க பாஜக தோத்தாலும் எல்லாருக்கும் ரிவார்டு உண்டு. தோத்த தமிழிசை தான் கவர்னர் ஆனாங்க, தோத்த அண்ணாமலை தான் மாநில தலைவர் ஆனாரு, தோத்த முருகன் தான் ராஜ்யசபாய் மந்திரி ஆனாரு, தோத்த சிபி ராதாகிருஷ்ணன் தான் கவர்னர் ஆனாரு, தோத்த இல கணேசன் தான் கவர்னர் ஆனாரு, ஜெயித்த வானதி சீனிவாசன், எம்ஆர் காந்தி, நயினார் நாகேந்திரன் போன்றவங்களுக்கெல்லாம் அந்த பதவி இங்க கிடைக்கல. ஜெயித்தவங்களோட தோத்தவங்க பெரிய பதவியில வந்துட்டாங்க.
ம்.
எல் முருகனும் இவரு அண்ணாமலையும். ஸோ இந்த கட்சிக்குள்ள வந்து கட்சிக்காக நின்று உறுதியா மோடிக்காக நின்னா அவங்களுக்கு வந்து ரிவார்டு உண்டுங்கிறதான் கணக்கு.
ம்.
அதுலயும் கட்சி வளர்ச்சிக்கு ஓட்டு எடுக்கணும், நல்ல வாக்கு சதவீதத்தை காட்டணும். பார்ப்பாங்க கட்சி வளர்ச்சிக்கு இவங்க இருக்கிறாரு, ஸோ இவங்களை ரிவார்ட் பண்ணலாம். இவர் எடுத்தா முருகன் அருந்ததியர் சமூகம், அருந்ததியர் சமூகத்தை யாருமே மதிக்கல, நம்ம மதிச்சு கொடுத்துட்டோம்னா அது இதாகும். அவங்க தேவேந்திர குல வேளாளர் அருணாச்சலம் மதிக்கப்பட்டார். பறையர் சமூகம் சத்தியவாணி முத்து அம்மையார், மரகதம் சந்திரசேகர் அம்மையார், ஆ ராசா, இவங்கெல்லாம் பறையர் சமூகத்துல மதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அருந்ததியர் யாரும் மதிக்கலன்னு சொல்லும்போது நம்ம மதிச்சா நம்ம பின்னாடி வருவாங்கிறக்காக தான் இப்போ அவங்களுக்கு வந்து ராஜ்யசபாவும் என்ஷூர் பண்ணி மக்களவையிலையும் கண்டஸ்ட் பண்றாங்க. இந்த நாடார்கள் எல்லா காலகட்டத்திலையும் பாஜகவுக்கு நிற்கிறாங்க, ஸ்ட்ராங்கா நிற்கிறாங்க. முத முத வந்தவங்க, பெரிய வாக்கு வங்கியா வந்தவங்க. பட் அங்க கிறிஸ்டின் போலரைசேஷன் இருக்கனால வெற்றி கோட்டுக்குள்ள போறதுல சிக்கல் இருக்கு. என்னாலும் அவங்க தான் நின்னாங்க, இந்துத்துவாக்கா தியாகம் பண்ணாங்க. RSS வந்து தாணுலிங்க நாடார நாக்பூர்ல விஜயதசமி விழாவில் சிறப்பு அழைப்பாளர் அழைச்சி கௌரவப்படுத்தியிருக்காங்க. தென் HL சிவநாடார இந்து நாடார் அவரை கௌரவப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த நாடார் தான் எங்க பாஜகவுக்கு பேக் போகணுங்கிற அவங்க நம்புறாங்க. அவங்க அதிருப்தி அடைஞ்சிடக்கூடாதுன்னு பாக்குறாங்க. ஸோ இது சைலேந்திர பாபுக்கு TNPSC member கொடுக்கங்கிறத திமுக அந்த செய்தி தொடர்பாளர் இருந்தார் RS Bharathi. அவர் வந்து TNPSC சேர்மனா முத முத ஒரு நாடார் வர்றதை கவர்னர் தடுத்துட்டாருன்னாரு. அதே மாதிரி வைஸ் சான்சலரா மெட்ராஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு பாலாஜி வர்றதை தடுத்துட்டாங்கன்னாங்க. இதெல்லாம் திமுக களத்துக்குள்ள பிரச்சாரமா எடுத்துட்டு போறாங்க. ரிப்போர்ட் போகுது, ஐபி ரிப்போர்ட் போகுது, பாக்குறாங்க அவங்க. அப்போ அவங்க விஜயதரணி அங்க எம்பி கேண்டிடேட் நாடார்கள் மத்தியில ஒரு இது வருது, பல சம்பவங்கள் எல்லாம் சொல்றாங்க. தாணுலிங்க நாடார் அறிக்கை விடும்போது லட்சக்கணக்கானவர் வந்து போலீஸை எதிர்கொண்டு துப்பாக்கி சூட்டில் இறந்தாங்க. PS மணி நேசமணி போக்குவரத்து கழகத்துக்கு எதிராக வரும்போது ஒரு 13 பேரை தான் தியாகி அண்ணாச்சி PS மணியால திரட்ட முடிஞ்சது. 5 பஸ் வந்தும் 13 பேர் தான் வந்தாங்க. ஔவையாருங்கிற பெண்மணி ரெண்டாவது இந்து முன்னணி மாநாட்டில் தாணுலிங்க நாடார் நாடாருங்கிற பேரு போடக்கூடாதுன்னு சொல்லும்போது அப்படியே ஒட்டுமொத்த கூட்டமும் அப்படியே ஆர்ப்பரிச்சு அந்த வெள்ளையா ஔவையாருங்கிற அந்த ஹிந்து காலேஜ் ப்ரொஃபஸர் அந்த அம்மையாரை பேச விடாம பண்ணிச்சு. அப்புறம் ராமகோபாலஞ்சி இந்து சமூகம் தாணுலிங்க நாடார் நம்பி இருக்குன்னு உடனே அனௌன்ஸ் பண்ணாரு.
அதற்கு பிறகு நீங்க ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல உள்ள தன்மை வேற. காங்கிரஸ்ல விஜயதரணியை எம்பிக்கு விட்டா கூட ஜெயித்திருப்பாங்க. ஏன்னா அங்க வந்து விஜயதரணி பெட்டர் கேண்டிடேட்டா இருந்திருப்பாங்க. விஜயதரணிக்கு கிறிஸ்டியன் முஸ்லிம்ஸ் இவங்கெல்லாம் வந்து anti RSS father Jegath Gaspar, father George Ponnaiah, MG தேவசேகெல்லாம் work பண்ணி விஜயதரணியை அங்கே கொண்டு நிறுத்திடுவாங்க. அடுத்தால விஜயதரணி வெள்ளாளர். ஸோ கொஞ்சம் நான் நாடார், நாயர், வெள்ளாளர் 6% 4% கம்யூனிட்டிலலாம் கணிசமான வாக்கு கிடைக்குது, கிடைச்சிரும். இந்த நாடாருக்கு எதிராக இதெல்லாம் நடந்துரும். அப்போ விளவங்கோட்டில் ஜெயித்த மாதிரி விஜயதரணி ஜெயித்துருவாங்க. இப்போ விளவங்கோட்டில் விஜயதரணி கட்டி டெபாசிட் எடுத்துருவாங்களா? நான் ஒன்றும் யதார்த்தத்தை தான் சொல்றேன். காங்கிரஸ் இல்லைன்னா ஜெயிப்பாங்க. அப்போ அரசியல் சூழ்நிலை இருக்குது இல்ல. அப்போ இந்த நாடார்களை புறக்கணிச்சுக்கிட்டு எப்படி பாஜக அரசியல் பண்ணிட முடியும்? இந்த நாடார் தானே ஓட் பேங்கிங் இது. நீங்க பாஜக வளர்ச்சியில உள்ள ஓட்டு இதை போய் ஒவ்வொரு ஸ்டேட் ஒவ்வொரு எலெக்ஷனை வச்சு பார்த்தா தெரியும். இமேஜினேட்டிவ் ஓட்டு, வருணி ஓட்டு பல ரூபத்துல வரும், வரணும், வர வேண்டும், வளரணும், அது வேற விஷயம். வந்த ஓட்டுன்னா அதுதானே வந்திருக்கு ரியாலிட்டியில. அப்போ அந்த இடத்துக்குள்ள வந்து விஜயதரணி எப்படி கேண்டிடேட்டா போடுவாங்க? அப்ப நம்ம களத்துக்குள்ள வந்து விஷயத்த சொன்னதுனால நம்ம சொல்றது விஷயங்கள் நடக்குது. ஸோ இந்து நாடார் பிளாக்குங்கிறது பெரிய பிளாக்கு. அதனால கவர்னரா ரிசைன் பண்ணவங்களை கூட இங்க கொண்டு விட்டுருக்காங்கன்னா பிராமின்ஸ் ஓட்டு போட்டுருவாங்க பாஜகவுக்காக. தென் இந்து நாடார் ஓட்டும் ஒரு 10% இருக்குதுன்னு சொன்னா அது வாக்கு வங்கியை உயர்த்தும். ஜெயவர்த்தனை விட அதிக ஓட்டு இவங்க தமிழிசை எடுத்துட்டாலே அது பெரிய சாதனை தானே.
ஓவரால் இந்தியாவில பாக்குறப்ப மோடி முகத்தை வச்சுதான் பிஜேபி எல்லா இடத்துலயும் அவங்க தங்களுடைய செல்வாக்கை இது பண்ணுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அந்த ஒரு ஃபார்முலாவை அவங்க இது பண்ணலையோ?
அதாங்க 2014 சரி 19 சரி தமிழ்நாட்டை நம்பியா மோடி ஆட்சிக்கு வந்தார். இதைத்தானங்க நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க மற்றவங்கள்ட்ட கேட்குற மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா நான் கரெக்டான பதிலோட தான் இருப்பேன். 14லயும் 19லயும் தமிழ்நாட்டு
இல்ல சார், தமிழ்நாட்டுல மோடி முகம் எடுபடலையான்னு கேட்டேன். இங்க எடுபடலைனாலும் அங்க இது பண்ணுவாரு.
எங்க அர்த்தம் அதானங்க. 14லயும் 19லயும் தமிழ்நாட்டை நம்பியா மோடி வந்தாருன்னு நான் தானே கேட்டிருக்கேங்க. அதே மாதிரி இந்தியாவிலே ஒவ்வொரு லீடருக்கு எதிராக மோடிக்கு 10% 15% ஓட்டு அதிகம், லீடர் போத பார்ட்டி. அதனால தான் நெஹ்ரையும் தாண்டி போயிடுவாரு, இந்தியாவில் ஸ்வீப் பண்ணிடுவாரு நான் தானே சொல்லிட்டு இருக்கிறேன். அதே உண்மையை சொல்ல அதே சொல்ல நான் தானே எடப்பாடி பழனிசாமிக்கு மோடியோட 10% அசம்பிள் அதிகம்னு. ஆனா எடப்பாடி மாட்டிக்கிட்டாரு. இது மக்களவை தேர்தல், எடப்பாடிக்கு இஷ்யூ இல்லை. சீமான் கூட இஷ்யூ எடுத்துட்டாரு, எடப்பாடிக்கு இஷ்யூ இல்லை. ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர்னு ஸ்டாலின் கடைசியா சொல்லுவாரு, இது மோடி பிரைம் மினிஸ்டர்னு பாஜக சொல்றாங்க. சீமான் வந்து மக்கள் பிரச்சனை தான், தமிழர்களின் விரோதியாட்டு காங்கிரஸ் பாஜக இருக்குன்னு ஒரு இஷ்யூ எடுத்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி மக்களை விலை இஷ்யூ இல்லாம நிற்கிறாரு. சட்டமன்றத்தில் அவர் பெரிய ஆளு தான். மோடியோட 10% அதிகம்னா இந்தியாவிலே யாரும் செய்யாத சாதனை. இதை நான் சொன்னா அதிமுக செய்தி தொடர்பாளர்கள் இது எடப்பாடிக்கு 10% தான் ஓட்டு வரும்னு நான் சொன்னதாட்டு உடனே திருச்சி பேசுறாங்க. இல்ல, இப்ப நான் சொல்றேன், அவர் 10 சீட்டுக்கு மேல அவருக்கு அணி டெபாசிட் இழக்கும். நம்ம எதுனாலும் நியாயத்தை கரெக்டா சொல்லுவோம். நம்ம ஏன் இதை ப்ரொஜெக்ட் பண்ணணும்? மோடியோட 10% எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டமன்றத்துல அதிகம், இந்தியாவிலேயே கிடையாது. உண்மையை தானே நம்ம சொல்றோம். இதுவும் உண்மைதான். 10 சீட்டுக்கு மேல அதிமுக அணி டெபாசிட் இழக்கும்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு இஷ்யூ இல்லைன்னு அவர் ஒரு ஆட் எல்லாம் வெளியிட்டு இருக்காரு. சில அறிக்கைகள் எல்லாம் கொடுத்து, சில வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்து மக்களவையில போய் இதுக்காக நாங்க போராடுவோம், அதுக்காக ஓட்டு போடுங்க அப்படின்றாரு.
அவர் கேட்கறது அவர் உரிமை. ஆனா 10 தொகுதிக்கு மேல மக்கள் அவரை டெபாசிட்
தமிழர்களின் உரிமையை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம், எங்க கிட்ட போட்டாதான் நாங்க காப்போம்ன்றாரு.
இல்ல இந்தியாவே காப்பணியோட கேட்கலாம், அது அவர் உரிமை. 10 தொகுதிக்கு மேல டெபாசிட் இழப்பார்.
அண்ணாமலை போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. எதுக்கு சார் திடீர்னு போட்டி போடுறாரு?
மாட்டேன்லாம் சொல்லல, கட்சி ஒரு ஸ்ட்ரென்த்தை காட்டணும்னு நினைக்கிறாங்க. பிரதமர் கேட்டுக்கிட்டாரு, ஃபைட் பண்றாரு.
அதுக்காக இப்போ கோயம்புத்தூர்ல அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
போலரைசேஷன் ஆயிருங்க கடைசியில. வேலுமணியோ அதிமுகவோ இடையில வந்து திணறுவாங்கங்க. ஃபைட்டு திமுகவுக்கும் அதிமுக லெவல்ல வருங்க.
இப்போ பாஜக அமைச்சிருக்கிற அந்த அணி அது இப்போ எப்படி என்ன பொசிஷன்ல இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்ல பொசிஷன்ல தானே இருக்கு. அதிமுக அமைச்சிருக்க அணி, பாஜக அமைச்சிருக்க அணி, இவங்க 3 சீட்டு தமாக கொடுத்துருக்காங்க, 5 சீட்டு தேமுதிக கொடுத்துருக்காங்க. ஆனைக்கு போன சனி மாதிரி ரெண்டு பேரும் ஒரே டைப்பா தானே போறாங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கூட்டணி அமைச்சதுல பாஜகவை விட பாமக அதிக வாக்கு சதவீதம் வாங்குச்சு. ஆனா இப்ப பாஜகவுக்கு 19 சீட்டு, பாமகவுக்கு 10 சீட்டுன்றதை எப்படி பாக்குறது?
அது கிரெடிட் தானே பாஜகவுக்கு. நாளைக்கு அந்த சீட்டுகள்ல நல்லா ஓட்டு எடுத்துட்டு வந்தா மோடியே அன்புமணியை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லலாமே. அண்ணாமலையும் சொல்லலாம், அன்புமணியும் சொல்லலாம், காமனா ஓபிஎஸ்சியும் சொல்லலாம். ஏன்னா ஸ்டாலின் கூட்டணி இல்லை, சரிதானா? எடப்பாடி 26லயும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாப்புல. சீமான் அவரு காங்கிரஸ் இனத்தை அழிச்சனால சோனியா காந்தி எதிர்க்க வேண்டியவர் சோனியா எதுக்காரு. அதை தாண்டி மோடியும் ஏத்துட்டு இருக்கிறாரு. அப்போ அவரும் அந்த 18% கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக பாஜக பக்கம் வரமாட்டார். அவரும் கடுமையா பாஜகவை எதிர்த்து களமாடுறாரு. சாத்தானின் பிள்ளைகளா ஓட்டளிக்காதீங்க, உங்க பிள்ளைக்கு போடுங்கலாம் கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அந்த 3 பேருமே பாஜக பக்கம் இல்லை. ஸ்டாலின் இல்லை, எடப்பாடி இல்லை, சீமான் இல்லை. அப்ப இருக்கிறதுல 3வது முறையும் மோடி பிரதமர்னு நம்பிக்கையோடு நிற்கிறாரு அன்புமணி ராமதாஸ். நல்ல ஓட்டெடுத்து அவர் நின்னாருன்னா அவரை 16ல சொல்லல சிஎம் கேண்டிடேட்டா, 26ல ஒரு அதை ஏன் ஒரு ஆப்ஷனா வைக்கக்கூடாது பாஜக? இல்ல எடப்பாடி பழனிசாமியை சுத்தமா செல்வாக்கு இழக்க செய்துட்டு அண்ணாமலை எழும்பி வந்துட்டாருன்னா, தமிழிசை பொன்னார் இவங்கெல்லாம் செய்யாத சாதனையை பாஜகக்குள்ள அண்ணாமலை செய்துட்டாருன்னா அண்ணாமலை ஏன் சிஎம் கேண்டிடேட்டா சொல்லக்கூடாது? ஸோ இந்த களத்துக்குள்ள அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமா தான் இருக்குது.
ம்.
அதே வேளையில அன்புமணி சிஎம் கேண்டிடேட் ரூல்ட் அவுட் ஆகல.
பாட்டாளி மக்கள் கட்சி பச்சை துரோகம் செய்து விட்டது பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு அப்படின்றாங்க சில அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க.
யார் சொல்றா? அவங்களுக்கு என்ன துரோகம் நடந்துட்டா, அவங்களுக்கு என்ன பாதிப்பு நடந்துட்டா அதுல?
ஏன்னா ராமதாஸ் கூட மோடியவனுடைய அந்த ஆட்சிக்கு 0 மார்க் தான் நான் போடுவேன் அப்படின்னு சொன்னாரா?
ஏங்க அரசியல் விமர்சகர்கள் எடப்பாடி சொன்னதை அப்படியே பிரதிபலிக்கலாமா? எப்பங்க சொன்னாரு? 2014 to 19 சொன்னாரு. அப்ப நான் தான் அதை சொல்லிட்டு இருந்தேன், காங்கிரஸோட போனாலும் போவோமே தவிர பாஜக கூட போக மாட்டேன்னு சொன்னார். அது பிறகு 19 வந்தாரு. அப்படி வரும்போது எடப்பாடியும் தானங்க கூட இருந்தாரு. நீங்க 19 to 24க்கு சொன்னாருன்னா அது மேட்டருங்க.
ம்.
நீங்க இந்த 6 மாசத்துக்கு முன்னாடியே மோடி 3வது முறையும் பிரதமரா வருவார், 330 சீட்டு ஜெயிக்குன்னு சொல்லிட்டு கிறிஸ்டின் முஸ்லிம்ஸை ஏமாத்திரலான்னுட்டு இப்போ பேசிட்டு இருக்கீங்கன்னா இதுதாங்க முரண்பாடு. அவரு சொன்னது 14 to 19 ஆட்சியை சொன்னது.
ம்.
மற்றபடி அவர் 14ல மோடி பிரதமர் நின்னுட்டாரு, 19ல நின்னுட்டாரு, 24ல நிற்கிறாரு. நீங்க தான் சொல்லிக்கிட்டு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு 18% மோடி எதிர்த்துட்டு இருக்கிறீங்க.
KP Munusamy அவர்கள் நேற்று ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு, ரொம்ப கடுமையா பாஜக விமர்சிக்கிறார். இந்த தேர்தல் பத்திரம் வச்சு மெகா ஊழல் பண்ணிட்டாங்க, 3வது முறை ஆட்சிக்கு வர்றதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க போல் இருக்கு, எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆவேசமா பேசுறாரு.
தமிழ்நாடு தடுக்கலைங்க. தடுக்கணும்னா ஸ்டாலின் கூட வெற்றியை உறுதி பண்ணதுக்கு ஸ்டாலினை சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. ஸ்டாலின் தான் ஜெயித்திருக்காரு. எப்படியாவது மோடியை தடுக்கணும்னா ஸ்டாலின் முன்னாடி போக சொல்லுங்க KP முனுசாமியை.
ம்.
உண்மைங்க, ஸ்டாலின் தாங்க தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவை கண்ட்ரோல் பண்ண போறாரு.
ம்.
நீங்க பாஜக தோத்துக்கிட்டு தனியா நிக்கிறீங்க. அதைத்தானே அழகிரி சொன்னாரு, தோத்து தோத்து விளையாடுறாங்க, தோத்ததுனால பிரிஞ்சிருக்கிறாங்க, கொள்கை அடிப்படையில பிரியல, மோடியோட சேர்ந்து தோத்தனால பிரிஞ்சுட்டாங்கன்னு அழகிரி சொல்றாரு. நானும் சொல்றேன், எடப்பாடியோட சேர்ந்து மோடிக்கும் ஒண்ணும் லாபம் கிடைக்கல. எங்க சிபி ராதாகிருஷ்ணன் எடுத்த ஓட்ட எடப்பாடி அதிமுக கூட்டணி வச்சு கோயம்புத்தூர்ல எடுக்கலையே. அன்புமணி 14ல எடுத்து வெற்றி பெற்றது மாதிரி 19ல எடப்பாடி கூட பன்னீரும் கூட வந்தாரு, முடியலையே.
ம்.
இது தரவுகளுங்க. நீங்க தரவுகள் இல்லாம சும்மா போட்டுக்கிட்டு பேசக்கூடாது. ஒரு கருத்து சொன்னா தரவு வேணும்.
ம்.
உண்மை பாஜகவால எடப்பாடிக்கு நஷ்டம் தான். ஐயா எடப்பாடியாலையும் நஷ்டம் இல்ல, மற்ற ஜாதிக்காரன் ஓட்டு போடலையே.
ம்.
என்ன எப்படி கோயம்புத்தூர்ல ஓட்டு குறைஞ்சு? பொன்னே ஐயா அவர்களே வாங்க ஐயா பேசுவோம்.
ம்.
வழக்கமா பொன்னே கவுண்டர் ஐயாவேன்னு சொல்லுவோம். இப்ப கொஞ்சம் வேண்டாம், ஜாதியை பற்றி அவ்வளவு பேசாதீங்கன்னாப்புல.
ம்.
நீங்க மட்டும் மதத்தை பற்றி மோடிக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் எதிரின்னு பேசுனா நான் மட்டும் ஏன் ஜாதியை பற்றி பேசக்கூடாது? அது நியாயமா தான் நான் போறேன்.
ம். ம்.
அதே மாதிரி கன்னியாகுமரியிலையும் ஓட்டு குறைவு. அப்ப எடப்பாடியாலையும் லாபம் இல்லையே. இது தோத்த கூட்டணி
ம்.
பிரிஞ்சிருக்காங்க, தொடர் தோல்வியில இருக்கவங்க பிரிஞ்சிருக்காங்க, தோத்த கட்சியில உள்ள பிரச்சனை. இதைத்தானே நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இதுக்கு பொங்கலூர் மணிகண்டன் ஒரு சகோதரர் உடனே பொங்கி எழுந்துட்டாரு. அந்த சகோதரர்கிட்ட கேட்கிறேன், அன்பு சகோதரரே, உங்களை நான் நேசிக்கிறேன், I love you Pongalur Manikandan. நீங்க மிதுன் பழனிசாமிகிட்ட போய் அந்த மதுரை மகாத்மாட்ட சொல்லி மதன் சாரையும் வெண்பா அம்மையாரையும் அந்த முழு வீடியோவை போட சொல்லுங்க, முழு வீடியோ போட சொல்லுங்க நண்பரே. இது அவங்க சொல்லும்போது கண்டிஷன் போடுவேன், மோடிக்கு எதிரான எந்த கம்பெனியும் நான் வந்து அட்வைஸ் பண்ண மாட்டேன், கன்சல்டண்டா வர மாட்டேன்னு சொல்லுவேன். ஆனா நீங்க வந்து ஜாதி வரியில இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நான் வாங்கி அடிக்கிறது அவங்களால தாங்க முடியல. 1% ஓட்டு எடுத்த கட்சி கூட கூட்டணி வரலாம் பண்ணிட்டானா அடுத்தால திமுக அணி இன்டாக்டா இருக்கும், ஸ்டேட்டஸ்க்கு மெயின்டான்னு சொன்னா சரியாயிட்டா, கமல்ஹாசன் போய் சேர்ந்துட்டாரா, சீமான் கூட்டணி போக மாட்டார் தனிச்சுதான் நிப்பாருன்னு சொன்னேன், அதுவும் சரியாயிட்டா. அப்போ பதறாங்க. என்னமே எப்படி 2026 எடப்பாடி சிஎம் ஆவாரு? 96ல தோத்த ஜெயலலிதா அம்மையார் 2001 ஐயா மூப்பனார் ஆதரவுல சிஎம் ஆனாரு. 96ல ஐயா மூப்பனார் கலைஞர் ஒன்று தோக்கடிச்சாரு. அப்புறம் செல்வாக்கு இழந்தாலும் ஜெயலலிதா அம்மையார் கூட நின்று கலைஞரை தோக்கடிச்சு ஜெயலலிதா அம்மையார் ஜெயிக்க வச்சாங்க.
ம். ம்.
2011 விஜயகாந்த் 10% ஓட்டு 9 எடுத்தவர் ஜெயலலிதா அம்மையாரோட சேர்ந்து ஜெயலலிதா அம்மையார் வெற்றி பெற வச்சாரு. அப்போ மூப்பனாரு டிசைடிங் ஃபேக்டர், இவங்க விஜயகாந்த் டிசைடிங் ஃபேக்டர். இப்போ ஸ்டாலின் அணி இன்டாக்டா இருக்குது.
ம்.
அப்போ சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் இங்க எக்கச்சக்கமா வந்துட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியை செக் பண்ணதுக்கு தான் நாளைக்கு அண்ணாமலை சிறப்பா வந்து எடப்பாடி பழனிசாமியை என்ட்ரி பாயிண்ட்லேயே அடிச்சுட்டாருன்னா அண்ணாமலையே சீஃப் மினிஸ்டரா சொல்லிடலாம். ஒருவேளையில இங்க வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தேன்னா அன்புமணி நல்லா வந்துட்டாருன்னா அன்புமணியை சிஎம் கேண்டிடேட்டா சொல்றதுலையும் தப்பு இல்லைங்கிற கருத்தை நான் இப்போ சொல்றேன். இதே ரவீந்திரன் துரைசாமி தான் 2016 அன்புமணி சிஎம் கேண்டிடேட் டாக்டர் ஐயா சப்போர்ட் பண்ணலாம் வாங்கன்னு சொல்லும் போது நாம் தமிழர் சீமான் வந்து 214லயும் கேண்டிடேட் போடுறதான் ஒரு ஹோப் வரும், தன்னம்பிக்கை வரும், மக்கள் நம்புவாங்கன்னு அது போடுறதான் சரிங்கிற ஒரு கருத்தை கேட்கும்போது இதுதான் கரெக்டு, அன்புமணியை ஆதரிக்கல எந்த லாபமும் இல்லை, பட் அன்புமணியை பயக்காண்டா, ஐயா மேல மரியாதை இருக்கீங்க, பாசமா இருக்கிறீங்க, ஒரு குடும்ப உறவா இருக்கு, அது இருக்கட்டு, இதுதான் உங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிற கருத்தை வந்து நாம முன் வச்சோம். அவரு உறுதியா தான் இருந்தார். அந்த நம்மகிட்ட கேட்டதுக்கு நம்ம சொன்னமே தவிர அவரு தனிச்சு போட்டிங்களா உறுதியா தான் இருந்தார். அதே மாதிரி தமிழிசை அம்மையார் வந்து தெள்ள தெளிவா 2016 எங்களுக்கு செல்வாக்குள்ள இடத்துல பாமகவுக்கு இல்லை, பாமக செல்வாக்குள்ள இடத்துல நாங்க இல்லை, அதனால பலன் நினைக்காதுன்னு அன்புமணியை வந்து சிஎம்மா சொல்லலை. நாளைக்கு 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு கவுண்டராட்டு அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை முழுமையா பலவீனப்படுத்திட்டாருன்னா அண்ணாமலையே சொல்லிடலாம். அதுல சிக்கல் வந்துன்னா ஏன் அன்புமணி ராமதாச 26ல சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா சொல்லக்கூடாது? அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது, திமுக அணி இன்டாக்டா இருக்கும்போது எங்க இருந்து எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா மாதிரி வருவாரு? அதான் சீமான்னு சொன்னாரு, இனிமேல் வாய்ப்பு இல்லைனே, அந்த அம்மா வந்த மாதிரிலாம் இவர் வரமாட்டாருன்னே, இனிமே 14ல 24ல நெருங்கிருவோம், 26ல தாண்டிடுவோம்னு சொன்னாப்புல. அப்ப சீமான் மூப்பனார் மாதிரி விஜயகாந்த் மாதிரி கூட்டணிக்கு போகக்கூடிய தலைவர் அல்ல, தனிச்சே போறாரு, எடப்பாடியை தாண்டிடுவோன்னு போறாரு. ஓபிஎஸ் எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டா ஒத்துக்க மாட்டாரு, டிடிவி தினகரன் ஒத்துக்க மாட்டாரு. அண்ணாமலைக்கு பிஜேபி தலைமை அவர் சொல்லலாம், அல்லது அன்புமணியை கூட சொல்லலாம். அப்போ இவங்க யாருமே எடப்பாடி பழனிசாமி சிஎம் கேண்டிடேட்டா ஒத்துக்கிடாத போது மக்களவை தேர்தலில் தோல்வி அடைஞ்சவர் சட்டமன்ற தேர்தலில் என்ன செய்வார் அவர்? இதுக்குதான் நான் ஒரு ஃபார்முலா வச்சிருக்கிறேன். ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்கு 1 to 1 கொண்டு வரணும். அந்த 1 to 1ல எடப்பாடி பழனிசாமியும் ஒரு முக்கியமான ஆளாட்டு பயன்படுத்தணும்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நாம அவுட் ஸ்போக்கனா தான் பேசுறோம். நம்ம பேசுறது 10க்கு 8 கரெக்டா தான் வந்துட்டு இருக்கு தம்பி.
தமிழ்நாட்டுல ஒரு மூத்த அரசியல்வாதி சொல்றாரு, பிஜேபி களத்துல இருந்து விலகிக்கிட்டு திமுக தோற்கிறதுக்கு அதிமுகவுக்கு உறுதுணையா இருக்கணும், அதிமுகவால தான் திமுக தோற்கடிக்க முடியும், பிஜேபி களத்துல இருந்து விலகணும் அப்படின்ற.
பார்த்தேன், அந்த மூத்த அரசியல்வாதி என் நண்பர் தான், kc palanisamy அவருக்கு பேரு. நேத்தே சொன்னார், 7% பாஜகவுக்கு ஓட்டு வரணும்னு சொன்னாரு. கடைசியில் அவருக்கு நன்றி தெரிவிக்கணும்னு இருந்தேன் நான் அவரை. அது பற்றி எனக்கு டைம் இல்லை. அது மட்டும் இல்லை, ஒரு கம்யூனிஸ்ட் தோழர் வந்து அவங்களுக்கு எப்போவாது வாய்ப்பு கிடைக்கும் போது உங்க சித்தாந்தத்தையே பேசுவாங்க, சகோதரர் தான். அதில் எனக்குள்ள வாய்ப்பு அந்த டைம் இதாயிட்டு என்றாலும் இந்த உங்க தொலைக்காட்சி மூலமா சொல்றேன், அவர் 7% பாஜக கிடைக்கும்னு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பட் 7ஐயும் தாண்டி கிடைக்கும். இதுதான் வந்து அரசியல் களத்துக்குள்ள பாஜக வந்து இங்க ஒரு முதல் ஒரு நல்ல வாக்கு வங்கியில வரப்போகுது, பெரிய அளவில் வாக்கு வங்கி கிடைக்கும். திமுகவை எதுக்குறது தான் பாஜக கொள்கைன்னா 99ல என்ன நடந்தது? யார் கூட கூட்டணி வச்சாங்க? யாரை ஏமாத்துறாரு அந்த kc palanisamy? சும்மா இங்க 4 பேர் திமுக தான் எதிரின்னா லோக்கல் பொலிட்டிக்ஸுக்கு திமுக தான் எதிரி. காங்கிரஸை விட்டுட்டு திமுக பாஜக கூட்டணி வரணும்னா போகாம இருப்பாங்களா? என்னங்க ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? ஒரு அரசியல் கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஸ்டாலின் வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக இருக்கிறாரு, அதனால அவர் எதிர்த்து தான் தீரணும். கலைஞர் ஜெயலலிதாவை நம்பி 98ல ஜெயித்ததும், குண்டுவெடிப்புல வாஜ்பாய் ஜெயித்ததும் கலைஞர் வரலையா? ஸ்டாலின் ஏன் வரல? மோடி இன்னும் தமிழ்நாட்டுல ஜெயிக்கல. மோடி ஜெயித்தா வருவாரு. மோடி ஜெயிக்கிறதுக்கு தான் இந்த வேலையை நடக்குது. ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்கா அரசியல் பண்ணிட்டு இருக்கோம்? அந்த கதையெல்லாம் மோடி அமித்ஷாட்ட நடக்காது. kc palanisamy, மோடி வளர்றதுக்கு இங்க அரசியல் நடக்குது. அதுக்கு ஸ்டாலினை எதிர்த்தாதான் வளர முடியுங்கிறதுக்காக அண்ணாமலை பவர்ஃபுல்லா அதிகாரத்தை பயன்படுத்தி ஸ்ட்ராங்கா எதிர்க்கிறாரு. இதுதான் உண்மை. நீங்க ஏதோ உங்க அதெல்லாம் உங்களால முடிஞ்சா பாத்துக்கிட வேண்டியதுதான். அதான் எடப்பாடி பழனிசாமியால முடியாது, 10 தொகுதியில டெபாசிட் போறாரு நான் சொல்றேனே, பாத்துருவோமா? kc palanisamy நண்பரோட அவர் பாண்ட் ஃபைட்டர், என் நண்பர், அது வேற விஷயம்.
எது நடக்குன்னு பாத்துடலாமா?
டிடிவி தினகரன் தேனியில நிக்கிறாரு, அந்த தொகுதி பத்தி எதுவுமே சொல்ல மாட்டீங்க.
அவரும் ஒரு பெரிய ஆர்கனைசர், ஒரு பெரிய ஆர்கே நகர்ல ரெட்டைலை உதயசூரியன் தோக்கடிச்சவர். 2004 கூட அவர் குறைஞ்ச ஓட்டில் தான் தோத்தார். வெற்றி பெறவங்க நம்பிக்கையோட களத்துல இருக்கிறார்.
தங்கத்தமிழ் செல்வனுக்கு ஃபைட் கொடுக்க முடியுமா?
தங்கத்தமிழ் செல்வன் பலமான அணியில இருக்கிறாரு, ஸ்ட்ராங் கேண்டிடேட் தான்.
சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.